ஏ இந்து, சீக்கிரம் வா. எவ்வளவு நேரம்? உன் கூட தானே நானும் சாப்பிட்டு வந்தேன். நான் வந்து வண்டியில ஏறிட்டேன். நீ எவ்வளவு நேரம் தான் அண்ணனோட போட்டு வருவா?
ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு, செம்ம டேஸ்ட், நல்லா சாப்பிட்டாச்சு.
ஆமா ஆமா, 1000 ரூபாய் செலவு பண்ணி சாப்பாடு சாப்பிட்டுருக்குல்ல, நல்லா தான் இருக்கும்.
ஏன் இப்படி செஞ்சதெல்லாம் இப்படி சொல்லி காமிக்கிறீங்களே, எதுக்கு?
ஆ, நானே சரியான டென்ஷன்ல இருக்கேன். ஒழுங்கா வந்து வண்டியில ஏறிடு, பாத்துக்க, லேட்டாவது போவோம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
1000 ரூபாய் ஆயிட்டு என்ன? சரி சரி, இந்த 1000 ரூபாய் இருந்துன்னா வீட்டுல நான் ஒரு வாரத்துக்கு நான் சமையல் பண்ணியிருப்பேன். சரி, இனிமே ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட வேண்டாம் என்ன?
நான் எதுக்கு திருந்திட்டியோ?
ஹோட்டல் சாப்பாடு உடம்புக்கு கேடுல, அதனாலதான்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, கல்யாணம்னு 5 வருஷத்துல ஹோட்டல் போகும்போதெல்லாம் நீ இந்த இதை தான் சொல்றா. ஆனா ஒரு நாளும் திருந்தின பாடே கிடையாது. நீ சொன்னதை முதல்ல தண்ணியில எழுதிவை. முதல்ல வந்து வண்டியில ஏறுவா.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.